அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். தேர்தலில் நிற்க தேவையான ஜாதக கிரக நிலை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை கும்ப லக்னம் வரை பார்த்துவிட்டோம். இப்போது கடைசி லக்னமான மீன லக்னத்தில் என்ன கிரக நிலை இருந்தால் மீன லக்னக்காரர்கள் தேர்தலில் நின்று வெற்றி பெறலாம் என்பதை பற்றி பார்ப்போம். மீன லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவானானவர் உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்தில் நிற்க வேண்டும். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் பாதம் ஒன்னில் நிற்க வேண்டும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள் உண்டு. இப்போது இவர் நவாம்சத்தில் சிம்ம ராசியில் லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் அமர்வார். ஆறாம் இடம் என்பது போட்டி பந்தயங்களையும் குறிக்கக்கூடிய ராசியாகும், இடமாகும். இங்கு சுபகிரகமான குரு நவாம்சத்தில் அமரும்போது கண்டிப்பாக தேர்தலில் வெற்றி தேடி வரும் நிலையை உருவாக்கும். இங்கு சனி பகவான் மக்கள் தொடர்புக்குடையவர். அவர் சாரத்தில் குரு நிற்கிறார். குரு என்பவர் அன்புக்கும் பதவிக்கும் உரியவர், போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறக்கூடியவர். இப்படி இருக்கும் நிலையில் கண்டிப்பாக இவருக்கு ஒரு தேர்தலில் வெற்றி கிடைக்கும். ஆனால் இது மட்டும் போதாது. லக்னத்திற்கு ரெண்டு ரெண்டாம் இடம் ஒன்பதாம் இடத்திற்குரிய செவ்வாய் பகவான் அனுசம் நட்சத்திரம் பாதம் ஒன்னில் நிற்க வேண்டும். அதாவது விருச்சிக ராசியில் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாய் அமர வேண்டும். இதுவும் சிம்ம ராசியில் நவாம்சத்தில் வந்து அமரும் நிலையை ஏற்படுத்தும் செவ்வாய் பகவானுக்கு. சனி பகவானானவர் லக்னத்துக்கு ஏழில் சித்திரை நட்சத்திரம் பாதம் ஒன்னில் அமர வேண்டும். இது நவாம்சத்தில் சிம்ம ராசியில் வரும். லக்னத்திற்கு ஆறாம் அதிபதி சூரியன் அஞ்சில் பூச நட்சத்திரம் பாதம் ஒன்னில் அமர வேண்டும். இவ்வாறு அமரும் போது நவாம்சத்தில் இந்த சூரியனானவர் சிம்ம ராசியில் அமர்வார். இப்படி கிரக நிலை அமையும் போது குரு பகவான் லக்னத்திலிருந்து சூரியன், செவ்வாய், சனி ஆகிய மூவரையும் தன் விசேஷ பார்வையால் பார்ப்பார். ஆட்சி பெற்ற குரு பார்க்கும்போது இவர்கள் அனைவருக்கும் ஒரு புது சக்தி ஏற்படும், வெற்றி கிடைக்கும். இப்போது குரு, சூரியன், செவ்வாய், சனி, புதன், சந்திரன் ஆகிய முக்கியமான ஆறு கிரகங்கள் இந்த சேர்க்கையில் வருகிறார்கள். இப்படி வரும்போது இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் தேர்தலில், எந்த போட்டியில் என்றாலும். ஆனால் இதில் முக்கியமான சூட்சம நிலை என்ன என்னவென்றால் இது வளர்பிறை திதியாக இருக்க வேண்டும். இப்போது நான் சொல்வது ஒரு கிரக நிலை இந்த லக்கணத்திற்கு. மீண்டும் வேறு கிரக நிலைகள் என்ன இருந்தால் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை பற்றி அவரவர்கள் ஜாதகத்தை அனுப்பி என்னிடம் பார்த்து கொள்ளலாம். இதில் நீங்கள் ஆறு கிரகத்தை பார்த்தீர்களே ஆனால் குரு என்பவர் பதவிக்குரியவர், சூரியன் என்பவர் அரசாங்கம், செவ்வாய் என்பவர் அதிகாரம், சனி என்பவர் மக்கள் தொடர்பு, புதன் என்பவர் அறிவு, வளர்பிறை சந்திரன் என்பவர் தாயன்புடன் நேசிப்பவர். ஆகவே இவர்களுக்கு வெற்றிக்கு பிறகு நல்ல பதவிகளும் கிடைக்க வாய்ப்புண்டு. ஒவ்வொரு லக்கணத்திற்கும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் பன்னெண்டு லக்கணத்திற்கும் பார்த்து விட்டோம். பன்னெண்டு லக்கணங்களுக்கும் ஒரு கிரக நிலையை மட்டுமே பார்த்துள்ளோம். இது போன்று வேறு கிரக நிலைகளும் இதில் இருக்கும். அதை அவரவர்கள் ஜாதகப்படிதான் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் சொன்னால் புரியாது. அதற்காகவே ஒவ்வொரு லக்னத்திற்கும் ஒவ்வொரு கிரக நிலைகளை பற்றி மட்டுமே நான் சொல்லியிருக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். ஜாதகம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு சைபர் சைபர் nine three six four triple one two nine four and nine four eight seven three one double three double zero. தங்களின் தேவைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடி. மீண்டும் வேறொரு சப்ஜெக்ட் எடுத்து அதன் மூலமாக அதற்கான கிரக நிலைகளை சொல்கிறேன். எந்த ஜாதகம் அதிர்ஷ்டமானது என்பதை பற்றியும் பார்ப்போம்.
இதை அனைத்தையும் எங்கள் வீ சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து கொண்டு தாங்கள் பார்ப்பீர்களேயானால் தான் நாங்கள் போடும் அவ்வளவு வீடியோக்களும் தங்களை வந்து சேரும். இதில் என் நண்பர் சேது மாதவன் ஐயா அவர்களும் தினம் ஒரு ஜோதிடம் என்ற தலைப்பில் போட்டு கொண்டிருக்கிறார். ஆகவே பயனுள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து கொண்டு வாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.